வணக்கம் நண்பர்களே. இன்று MakaraRasi மற்றும் அதன் குணாதிசயங்கள், தொழில், குடும்ப வாழ்க்கை குறித்த சில முக்கியமான தகவல்களை பார்ப்போம். MakaraRasiயின் குணாதிசயங்கள்: பொறுப்புணர்ச்சி மிகுந்தவர்கள், கட்டுப்பாடு, ஒழுக்கம் மற்றும் தன்னம்பிக்கை உடையவர்கள், பொறுமையுடன் மெதுவாக முன்னேறும் தன்மை கொண்டவர்கள், கடின உழைப்பின் மூலம் இலக்கை அடையும் மனப்பான்மை. உணர்ச்சிகளை வெளிப்படுத்த மந்தம் இருந்தாலும் உள்ளுக்குள் ஆழமான உணர்ச்சி கொண்டவர்கள். தொழில், வேலை மகர ராசிக்காரர்கள் சிறந்த நிர்வாகத்திறன் கொண்டவர்கள். நீண்ட கால திட்டமிடல் மற்றும் அதிக பொறுப்பு உள்ள பதவிகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். உகந்த தொழில்துறைகள்: அரசு வேலை, நிர்வாகம், வங்கி, கணக்கு, நிதித்துறை, பொறியியல், கட்டிடம், நிலம் தொடர்பான பணிகள், மேலாண்மை, தொழில்முனைவு, சட்டம், அரசியல். மெதுவாக முன்னேறினாலும் உயர்ந்த நிலையை உறுதியாக அடைவார்கள். குடும்பம். குடும்பத்திற்கு அதிக பொறுப்பு எடுத்துக் கொள்வார்கள். பெற்றோர் மற்றும் உறவுகளின் மீது வலுவான கடமை உணர்வு. அன்பை வார்த்தைகளால் அல்ல, செயல்களால் வெளிப்படுத்துவார்கள். குடும்பத்தின் நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பு இவர்களுக்கு மிக முக்கியம். சில நேரங்களில் கடுமையாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகுந்த பாசம் கொண்டவர்கள். பலமும் சவாலும் பலங்கள்: ஒழுக்கம், நிலைத்த முயற்சி, நம்பகத்தன்மை. சவால்கள்: அதிக கவலை, உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தயக்கம். தங்களை அதிகமாக கட்டுப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.